ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தஞ்சாவூரில் பெரிய கோயிலில் நேற்று இந்த விசேஷந்தான் நடந்துச்சு. பொண்ணு பார்க்குற சடங்கெல்லாம் நடக்கும். பல பேருக்கு அந்த கோயிலில் தான், பெரிய கோயிலில் தான் கல்யாணம் முடிவாகும், பொண்ணு பார்ப்பாங்க. புது பொண்ணு மாப்பிள்ளையை வந்து கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வருவாங்க. இது மாதிரி எல்லாம் ஃபெஸ்டிவலாக நடக்கும். இது மாதிரி இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும் நம்ம பெரிய கோயிலில். இது வந்து இந்து சௌராஷ்டிரா கேஸ்ட் ஜனங்க எல்லாருமே அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த கோயிலுக்கு வந்து வீதி வீதியாக வசூல் பண்ணி அந்த கோயிலுக்கு வந்து சிறப்பாக அபிஷேகம் பண்ணி பிரசாதம் எல்லாம் செஞ்சு கோயில் செலவெல்லாம் செஞ்சு இது மாதிரி இன்னைக்கு இது மாதிரி அந்த ஒரு நாள் மட்டும் கோயிலுக்கு வந்து செலவு செஞ்சு இது மாதிரி எங்களுடைய ஜாதி சார்பாக நாங்கள் செய்கிறோன்ட்டு பெரிய கோயிலில் இது மாதிரி விசேஷம் செய்வாங்க. நம்ம தஞ்சாவூர் ஹிந்து சௌராஷ்டிரா மக்கள் எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க. அவ்வளோ கோலாகலமாக இருக்கும். ஜே ஜே ஜேன்னு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டமாக சூப்பராக இருக்கும். யாரையாவது பார்க்கல ரொம்ப நாள் ஆகுதுனாலும் இந்த நாளில் வந்து அங்கே இருப்பாங்க, பார்க்கலாம் நம்ம ஹிந்து சௌராஷ்டிரா ஜாதிக்காரவங்கள. இது மாதிரி இந்த விசேஷம் வந்து யார் யாருக்கு தெரியும் தெரியாதுங்கிறது சொல்லுங்க, பார்க்கலாம். Thank you.
ச ரி ப ம க ரி ச நி த ச ரி ம ப த ரி ச ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப க ரி ச த ம ம க ரி ச த ப ம க ரி.